வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MASTER KANNAN. இந்த வீடியோ பாருங்கள்.
எதுக்கு ஏன் மேல இவ்வளவு வெஞ்சன்ஸ் உங்களுக்கு? என்ன சாவடிக்கிறத உங்களுக்கு ஏன் அவ்வளவு வெஞ்சன்ஸ்? எனக்கு புரியல. இவன் உயிரோட இருக்கக்கூடாது அப்படிங்கிறத ஏன் இவ்வளவு வெஞ்சன்ஸ்? நீங்க எல்லாரும் பண்றது இன்னைக்கு ஒரு 20-30 பேர் வீடியோ போட்டான். கேலி கிண்டல்னா அவ்வளவு கேலி கிண்டல். ஒரு வார்த்தை என்கிட்ட வந்து இதனுடைய சர்டிபிகேட்டை காட்டுங்க, இல்ல இதுல என்னென்ன இருக்குன்னு காட்டுங்கன்னு எவனும் கேட்கல. அதை வந்து கேலி பண்ணிது. இந்த என்னது ஒருத்தன் என்னன்னு சொல்றான்னா, இதை கையடிக்க நான் இடிச்சு தயாரிக்கிறதுன்னு சொல்லும்போது கையடிக்கிற மாதிரி சொல்லுவோம். உங்க அம்மாவும் அப்பாவும் வீட்டுல வந்து இஞ்சியோ இதுவோ இடிக்கும் போது அவங்க கையடிக்கிற மாதிரி தான் உனக்கு தோணுமாடா? அவன் ஒருத்தன். இன்னொருத்தன் மலம்ன்றான். அவன் வாங்கி சாப்பிடவே இல்லை, வாங்கி சாப்பிடாமலே மலம்ன்றான். வாங்கி சாப்பிட்டு அதை கண்டினியூ பண்ணும்போது கண்டிப்பா அது தெரியும். அந்த சுக்கு வந்து தொண்டையில ஒரு காரத்தை உண்டாக்கி, திப்பிலி வந்து நம்ம நாக்கில் இருக்கும்போது நமக்கு ஒரு சுறுசுறுப்பு உண்டாகி தெரியும். சுக்கும் திப்பிலியும் எவ்வளவு சத்து வாய்ந்ததுங்கிறத என்னத்தை சொல்றது உங்களுக்கு தெரியும். ஆனாலும் இவனை கொல்லணும், இவனை கொன்றணும், இவன் உயிரோட இருக்கக்கூடாது, இவன் ஃபிட்னஸா இருக்கான், எனக்கு பிடிக்கல, நீ என்னடா பெருசா சீன் போடுற? நான் என்னுடைய ஃபிட்னஸை கொண்டு வந்தேன். நான் பெரிய ஆளெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் தான் பெரிய ஃபிட்னஸ் மேன் எனக்கு சொன்னதும் கிடையாது. என்னோட பெரிய ஆட்கள்லாம் இருக்காங்க. ஆனா ஆண்டவன் எனக்கு இந்த இடத்த கொடுத்தான். ஒரு 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் வரும்போது நினைச்சேன், ஒரு ஊருக்குள்ள வந்து யாருன்னே தெரியாம அனாதையா விடப்பட்ட ஒரு ராஜா பேரனுக்கு இன்னைக்கு எங்க போனாலும் ராஜா பேரன் ராஜா பேரன் சொல்றாங்கன்னா இந்த ஒரு இடத்த ஆண்டவன் எனக்கு கொடுத்துருக்கான். என்னுடைய எய்மே என்னன்னா, ராஜா பேரன் தலை விழும்போது 1 லட்சம் இதயங்கள் எனக்காக கண்ணீர், லட்சம் இதயங்கள் எனக்காக கண்ணீர் சிந்த இருக்கணும்னு நினைச்சேன். ஆனா இன்னைக்கு அந்த இதயங்கள் இருக்குது. ஆனா அதை விட இவன் செத்துட்டா அப்படியே சந்தோஷப்படுற இதயங்கள் எக்கச்சக்கமாயிருச்சு. ஏன்னு எனக்கு இன்னும் புரியல, சத்தியமா புரியல. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் நான் ஃபிட்னஸை காட்டுறேன், ஒரு பாடி பில்டிங் ஒரு வீடியோ போட்டான்னா அண்ணா வந்துட்டான் அந்த மோன் இந்த மோன். ஏன் நான் ஃபிட்னஸ் பண்றதுனால உனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா தெரியல, ஏன் இப்படி பொங்குறீங்க?
இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அவர் நேம் ராஜா பருண். நிறைய பேருக்கு அவரை பற்றி தெரியும், ஓகேங்களா. அவர் பாடி பில்டிங் வந்து பாடி பில்டிங்கில் இந்தியாவில் இல்லை, இந்த வேர்ல்டில் யாரும் சொல்லாத விஷயத்த நம்ம தமிழ்நாட்டில் ஒருத்தர் நம்முடைய இளைஞர்களுக்கு சொல்லியிருக்காரு. பாடி பில்டிங் நல்லது என்ன கெட்டதுன்னு சொல்லிட்டு தெள்ள தெளிவாக நிறையா சொல்லியிருக்காரு, ஓகேங்களா. அவரோட தெரிஞ்சவங்க நிறைய பேர் எவ்வளோ பேர் இருந்தாலும் கூட அதை சொல்லலை. அவரோட நல்ல ப்ரொஃபஷனலில் இன்னும் ப்ரொஃபஷனல் உள்ளவங்க கூட வேர்ல்டு சாம்பியன் கூட அதை பற்றி அவங்க சொல்லலை, ஓகேங்களா. ஆனால் இவர் இளைஞர் நலனுக்காக எவ்வளோ சொல்லிக்கிறாரு, பாடி பில்டிங்கோடைய ஆபத்துகள் எவ்வளோ இருக்குங்கிறத சொல்லிக்கிறாரு, நன்மைகளும் சொல்லிக்கிறார், ஓகேங்களா. இப்போ இவர் தயாரித்த இந்த சப்ஜெக்ட் நம்ம எதுக்கு போட வரேன்னா, நீங்கள் நினைக்கலாம் இவர் வந்து அவருடைய ஃப்ரெண்டாக இருக்கலாம், ஓகேங்களா, எல்லாம் ஒரு லைனில் தானே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இல்லை, நான் அவருடைய ஒரு சப்ஸ்கிரைபர், நான் அவரை ஃபாலோ பண்ணுறேன், ஓகேங்களா. ஃபாலோ பண்ணுறேன், அவருடைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருக்கிறேன். ஸோ அதனால் ஒரு விஷயம் சொல்ல வரேன் என்னன்னா, அவர் தயாரித்த யானை கவலம், ஓகேங்களா. இதை வந்து என்னோட நண்பர்கள் எனக்கு சொன்னாங்க, நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. சரி, நம்மளும் ட்ரை பண்ணுமே சொல்லிட்டு ஒரு 1/4 கிலோ வாங்கினேன், ஓகேங்களா. எங்கே ஹைதராபாத்தில் டியூட்டி போகிற, நான் டியூட்டி பார்க்குற இடத்துல ஆர்டர் போட சொன்னேன், போட்டுட்டாங்க. ஒரு 1 வீக் அப்புறம் வந்துச்சு, அதை நான் யூஸ் பண்ணேன், ஓகேங்களா. எனக்கு அதனால் கிடைச்ச நன்மைகளை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன், ஓகேங்களா. ஸோ அவர் வந்து எவ்வளோ டார்ச்சர் பண்ணுறாங்க, அவரால் சமாளிச்சிக்க முடியும், ஓகேங்களா. ஸோ யாருக்கு எந்த மனிதனுக்கு வந்து உடல் பலம் நல்லாயிருக்கோ அவங்களுக்கு மனபலம் அதை விட அதிகமாக இருக்கும், ஓகேவா. ஸோ அதை சமாளிச்சிருவார். ஸோ என்னால் முடிஞ்ச ஒரு விஷயம், இதை பற்றி ஒரு சின்ன ஒரு வீடியோ, அவ்வளோதான், ஓகேங்களா. அதை நான் யூஸ் பண்ணேன், எனக்கு ரொம்ப நாளாக இருந்த பிரச்சனை கிட்டத்தட்ட எனக்கு ஏசிஎல் சர்ஜரி பண்ணிக்குது, ரைட் நீ, ஓகேங்களா? அது சர்ஜரி பண்ணி எனக்குள்ள இஷ்யூ வந்து பார்த்தீங்கன்னா ஏசிஎல் மெனிஸ்கஸ் அண்ட் கார்ட்லேஜ். அதாவது ஏசிஎல், அதாவது பார்த்தீங்கன்னா உள்ள உள்ள அந்த ஒரு ஏசிஎல்ங்கிற ஒரு பாகம் ஒரு குருத்தெலும்பு மாதிரி இருக்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஜவ்வு, அது கீழே மெனிஸ்கஸ்னு ஒரு ஜவ்வு இருக்கும். ரெண்டுமே டேமேஜாக இருந்தது. அதுக்கு கீழே கார்ட்லேஜ் குருத்தெலும்பும் டேமேஜாக இருந்தது, ஓகேங்களா? ஆனால் சர்ஜரியில் ஆப்ரேஷன் பண்ணும்போது என்ன பண்ணாங்கன்னா ஏசிஎலையும் மெனிஸ்கஸையும் கிளியர் பண்ணிட்டாங்க, சரி பண்ணிட்டாங்க, ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க. ஆனால் கார்ட்லேஜ் வந்து சரிப்படுத்த முடியாது, ஓகேங்களா? அதுவாக குணமானதான், அதுவும் குறிப்பிட்ட ஏஜ் வரைக்கும் தான், ஓகேங்களா? ஸோ அபோவ் 40 வரும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு டாக்டர் சொன்னாங்க அது கொஞ்சம் ரேர் தான், பட் நீங்கள் உணவுகள் உடற்பயிற்சிலாம் பண்ணணும், ரெண்டுமே சரியாக தான் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனாலும் கூட எனக்கு அது சரியாக ரொம்ப நாள் ஆச்சு, 1.5 வருஷம் சர்ஜரி பண்ணி. ஆனால் இந்த இது எடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே வேறு லெவல் ரிசல்ட் நல்லா இருந்தது, ஓகேங்களா? மறுபடியும் நான் ஒரு 1/2 கிலோ ஆர்டர் போட்டிருக்கேன், ஓகேங்களா? ஆர்டர் வந்துருச்சு. பட் நான் வெளியில் டியூட்டி இருக்கனால நான் அதை போய் வாங்கிக்க முடியல. நண்பர்கள் வாங்கி வச்சிருக்காங்க. நான் அதை வாங்கி பிரித்து பார்க்கும்போது ஒரு முறை நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன், ஓகேங்களா? உண்மையில ரொம்ப நல்லா இருக்குது. நான் அவருடைய அந்த ஒரு பிராண்டடுக்காக நான் விளம்பரம் பண்ணல, அவருக்காக இந்த ஒரு விளம்பரம், ஓகேங்களா? ஏன்னால் அது நல்லா இருக்குது, அவர் சமாளிச்சுக்குவார். நீங்கள் வாங்குங்கன்னு சொல்ல, அதை பற்றி குறை சொல்கிறவன் வாங்குங்க, யூஸ் பண்ணி பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். இல்லை உங்களுக்கு அந்த ஃபீல்டை பற்றி தெரியாதவன் தான் குறை சொல்லிட்டு இருப்பான், ஓகேங்களா? எனக்கு சஜஷன் பண்ணதே என்னுடைய ஃபிட்னஸ் ஃபீல்டில் உள்ள நண்பர்கள் தான் சஜஷன் பண்ணாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே சரி, ஃபிட்னஸ் பற்றி ஒருத்தர் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க நிறைய பேர் டார்கெட் பண்ணுவாங்க, பெரிய பெரிய இடத்துல டார்கெட் பண்ணுவாங்க. ஸோ வளர்ச்சிகள் பொறுக்காமல் நிறைய பேருக்கு நான் நடக்கிறது தான். நண்பர் ராஜாபுரன் அவர்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் சளைக்கிற ஆள் கிடையாது, சளைக்காதீங்க, பார்த்துக்கலாம், ஓகேங்களா? ஓகேங்களா? பார்த்துக்கலாம், எதை வேணாலும் பார்த்துக்கலாம். Okay, thank you. Okay friends, Jai Hind.